வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் மூக்கரட்டை வேரை வச்சு ஒரு மருந்து குழம்பு வைக்க போகிறோம். இதில் உள்ள பயன்களையும் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த மூக்கரட்டை வேர். மூக்கரட்டை வேர் எனக்கு கொஞ்சம் தான் கிடச்சிச்சு. இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சியாக உள்ளது. அந்த கிழங்கு வந்து நல்லா முத்தி இன்னமும் நல்லா பெருசாக கிடைக்கிது. அது சின்ன செடி அப்படிங்கிறதுனால சும்மா சின்னதாக தான் எனக்கு வந்து கிடச்சிருக்குது. இது வந்து என்ன செய்யும் அப்படின்னா, அரிப்புக்கு இதை வந்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா அந்த அரிப்பு போகும். அரிப்பு அப்படிங்கிறது அலர்ஜினால் வரும். ஒரு மனிதனோட உடம்புல தோல் பகுதியில் மேலே அப்படி இருக்கும். இதை கிராமப்புறங்களில் கரப்பான்னு சொல்லுவாங்க. இதே டவுனில் பார்த்தீங்க அப்படின்னா அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபஸ்ட்டு வந்து என்ன செய்யும்னா பச்சை பச்சைன்னு உடம்புல வந்து அப்படியே அரிக்கும். அப்போ அரித்த பிறகு என்ன ஆகும்னா அப்படியே ரவுண்டாக ஒரு கட்டெரும்பு தடிச்சு கடித்தது மாதிரி அது வந்து தடிச்சு போகும். அது தடிச்சு போன பிறகு அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடுப்புக்கிட்ட, இந்த அடி வயிற்றுல, இப்படி இந்த காலில், இந்த முழங்கால் கிட்ட, கீழே கீழ்ப்பாகத்தில், இப்படியெல்லாம் அந்த கையில் இப்படி இங்கெல்லாம் வந்து தடிச்சு தடிச்சு போகும். அதுக்கடுத்தது ரெட் கலராக அது வந்து செவந்து போயிடும். இப்போ இதை சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தான் இந்த மூக்கரட்டை வேர். இந்த மூக்கரட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதுதான் அந்த மூக்கரட்டையில் உள்ள அந்த இலை. இதெல்லாம் வந்து என்ன செய்யும்னா கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா நல்லா கட்டையாக அடியில் வந்து மண்ணுக்குள்ளே இருக்கும் அந்த வேர். இதை வந்து வெட்டி எடுத்தோம்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசில் கட்டையாக இருக்குது. இந்த வேரில் இந்த மேல் பகுதியை வந்து கழுவிட்டு இந்த தோலை லைட்டாக சீவி எடுத்துட்டு நல்லா நசுக்கி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்து நம்ம வந்து காய்கறி போட்டு எப்படி புளிக்குழம்பு வைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம வந்து இந்த குழம்ப வைக்கணும். அப்படி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா இந்த கரப்பான், அந்த அலர்ஜி, இந்த அரிப்பு இது எல்லாமே கம்ப்ளீட்டாக இதில் சரியாக போயிடும். ஓகே, எல்லாத்தையும் நல்லா தோலை சீவி எடுத்தாச்சு. இதை கழுவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அம்மியில் வச்சு நல்லா நச்சு அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. பாருங்கள், இதை நல்லா நல்லா அழகாக நைஸாக எப்படி அரைச்சி எடுத்துருக்கேன்னு இதை வலிச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், பத்து சின்ன வெங்காயம். என்ன தான் மிக்சியில் சாரி மிஷினில் போட்டு மாவு நம்ம வந்து அரைச்சாலும் அம்மியில் வச்சு திரும்ப இதையே கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு நல்லா அரைச்சிட்டு இந்த வெங்காயத்தை வச்சு லைட்டாக ரெண்டு தட்டு தட்டுனது மாதிரி அரைச்சி எடுத்தோம்னா அது ஒரு வாசமாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் குழம்பு. நல்லா வெங்காயத்தெல்லாம் வச்சு கொஞ்சம் சக்க சக்கையாக இருக்கிறது மாதிரி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதை வலிச்சு எடுத்துடலாம். சட்டியில் ஒரு குழிக்கரண்டி அளவு ஆயில் விட்டுருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் அளவு ஜீரகம், நல்லா ஒரு கை அளவு இந்த அளவுக்கு இருக்கணும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட ரெண்டு பச்சை மிளகாய். வெங்காயம் நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் ரெண்டு முழு பூண்டு. மருந்து குழம்புக்கெல்லாம் பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளவும் உடலுக்கு நல்லது. அடுத்ததாக இது கூட ஒரு பெரிய தக்காளி. தக்காளி வதக்கிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம அரைச்சி வச்ச மசாலா, இந்த மூக்கரட்டை வேறு, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கரைச்சி வச்சிடலாம் கொஞ்சமாக தண்ணியில். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றிக்கலாம். கரைச்சி ஊற்றின குழம்போட ஒரு நெல்லிக்காய் அளவு புளி, அதை கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஊற்றிடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். பத்தலைன்னா நம்ம வந்து அப்புறம் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு தான். மருந்து குழம்பு அப்படின்னாலே அதில் வந்து உருளைக்கிழங்கு, கத்தரிக்காய், முருங்கைக்காய், அவரைக்காய் இப்படி நிறையா வந்து காய்கறியும் போடுவாங்க. ஆனால் கத்தரிக்காய் சேர்த்தோம்னா அவ்வளவும் அந்த கரப்பானுக்கு எதிர்க்க எதிர்ப்பு தன்மை உள்ளது. அது வந்து என்ன செய்யும்னா அந்த அரிப்பை வந்து குறைக்க விடாது. அதனால் நம்ம வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் சேர்க்கலை. முருங்கைக்காய், அவரைக்காய் இது ரெண்டும் மட்டும்தான் இந்த குழம்புக்கு நம்ம வந்து சேர்த்தாகணும். இப்போ இதில் இந்த காய்கறியெல்லாம் போட்டுடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாம். ஓகே, குழம்ப ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இந்த சைடில் எல்லாம் நல்லா அந்த மசாலா எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு வந்துருச்சு. கரெக்டான பக்குவத்தில் கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கம கமன்னு வாசம். இதில் மூக்கரட்டை குழம்புன்னே சொல்ல முடியாத அளவுக்கு நல்லா வாசமாக சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.